முத்து மீனா இவங்க இந்த ஜென்மத்தில் திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. எதற்காக இவங்க திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, பல முறை ரோகிணி விஷயத்தில் இவங்க தலையிடாமல் இருக்கும்போது இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இவங்க திரும்ப திரும்ப ரோகிணிக்கு உதவி செய்கிறேன், மனோஜுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் நிற்க போய் தான் எல்லாரும் இவங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க. குறிப்பாக ரோகிணியாக இருக்கட்டும், மனோஜாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னா அதற்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் செய்கிற செயல் தான். அதே மாதிரி தான் இன்றைக்கி எபிசோடில் செஞ்சுருக்காங்க. அது என்ன அப்படின்றத முழுசாவே பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா கதிரோட ஃபோட்டோ அந்த டாக் தான் வருது. கதிரை பற்றின விஷயங்கள் ஓகே, பட் அவன் யார் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபோட்டோ ஏதாவது வேணும்ல அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்க, அப்போ விஜயா மனோஜை பார்த்து கேட்குறாங்க, ஏன்டா அவங்ககிட்ட ஏதாவது ஃபோட்டோ எடுத்திருக்கியா, அவங்ககிட்ட ஏதாவது ஃபோட்டோ வாங்கியிருக்கியா, என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யாருக்கிட்டே அந்த மாதிரி ஃபோட்டோ எதுவும் இல்லை. அப்போ முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கண்டிப்பாக அவங்ககிட்ட யாருக்கிட்டையும் ஃபோட்டோ இருக்காது. ஏன் அப்படின்னா அவனே ப்ராடு, அவன் போய் என் கூட ஃபோட்டோ ஆகிடு அப்படின்னு சொல்லவா போகிறான், நிச்சயமாக அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டான். ஸோ அதனால வேறு ஏதாவது வகையில் அவனோட ஃபோட்டோ கிடைக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்க போது தான் மீனாவுக்கு ஒரு யோசனை தோணுது. ஏங்க எனக்கு ஒரு யோசனை தோணுதுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துக்கிட்டு என்ன மீனா என்ன யோசனை அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க நம்ம கோவிலுக்கு வந்து இவங்க முதல் தடவை அஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸ்னு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, ஆமாம் கொடுத்தாங்க, அதனால என்ன அதை வச்சு என்ன பண்ண போகிற மீனா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, கோவிலில் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குங்க, அங்கே இருக்குது, ஸோ அதை நம்ம கேட்டு வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக அதில் அவங்களோட ஃபோட்டோ இருக்கும், அதை வச்சு நம்ம ஆள் யார் அப்படின்றத அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் கேட்டால் கொடுக்க தான் போகிறாங்க அவங்களோட ஃபோட்டோ இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டால். ஏன்னா இவங்க ஒரு பக்கம் தேடட்டும் அவங்க ஒரு பக்கம் தேடட்டும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. அதனால யாருங்க அந்த கதிர் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ கேட்டால் நிச்சயமாக ஃபோட்டோ கொடுக்க தான் போகிறாங்க. ஸோ அங்கே கூட கேட்டு வாங்கியிருந்திருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு மீனா ஒரு ஐடியா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஐடியா ஓகே நல்லா இருக்குதே, ஆமாம் கண்டிப்பாக கோயிலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல ரோகிணிக்கு இதுக்கப்புறம் யோசனை வந்துருச்சு. ரைட்டு, இவங்க இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க, அந்த ஃபோட்டோ இருந்தால் போதும் ஈஸியாக யார் யார் அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதனால இதுக்கப்புறம் இவங்களை ஸ்டாப் பண்ண சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அடுத்து நான் இதை தேடணுப்பா அதை தேடணுப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ரோகிணி இருந்துக்கிட்டு இல்லை முத்து வேண்டாம், நீங்கள் பண்ண வரைக்கும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கிங். ஏன்னா இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சது வந்தது முத்து தான். ஆனால் அதை விட்டுட்டு அவரே திடீர்னு நிறுத்த சொல்கிறாங்க அப்படின்றது எல்லாருமே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால எல்லாரும் ரோகிணியை பார்த்து கேட்குறாங்க, ஏன் ரோகிணி ஏன் அவங்க தான் தேடிக்கிட்டு இருக்காங்களா, தேடட்டுமே, இதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை இவங்க கண்டுபிடிச்சிட்டா இவங்க திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் சொல்லுவாங்க, நாங்கள் தான் கண்டுபிடிச்சி கொடுத்தோம், எங்களால் தான் அந்த படம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வேண்டாம், நாங்களே கண்டுபிடிச்சிக்கிறோம், நீங்கள் இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சிருக்கீங்க இல்லையா, அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு நன்றி, நீங்கள் இதுக்கப்புறம் ஒதுங்கிக்கோங்க, அவள் யார் அப்படின்றத எப்படியாவது நாங்கள் கண்டுபிடிச்சி அந்த பணத்தை நாங்கள் மீட்டுக்கிறோம், ஏன்னா நாங்கள் தானே தொலைச்சோம், நீங்கள் திரும்ப திரும்ப இதே விஷயத்தை தானே சொல்கிறீங்க, நாங்கள் தான் பணத்தை தொலைச்சோம் நாங்கள் தான் பணத்தை தொலைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நாங்களே இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிக்கிறோம், நீங்கள் ஒதுங்கி ஓரமாக நில்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இருந்தாலும் முத்துவுக்கு வந்து மனசு கேட்கல, இவ ஏன் இப்படி சொல்கிறா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் தோணுது. அதனாலேயே இது என்ன விஷயம் என்ன மேட்ரு அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து மீனா நினைக்கிறாங்க. ஸோ அதனால் இவங்க தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டு மூக்கு உடைக்க போகிறாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது.
அதுக்கப்புறம் முத்து மீனா அவங்க ரெண்டு பேரும் கிச்சனில் மீட் பண்ணி என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ஏங்க நம்ம தான் இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சி வந்துட்டோம், எதற்காக ரோஹிணி இப்படி சொல்லணும், ஒருவேளை அவங்க கிட்டேருந்து பேர் நம்ம வாங்கிடுவோமோ அப்படின்னு பயப்படுறாங்களா அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்ட நம்ம மீனா கேட்க, அதற்கு முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைம்மா அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு இங்கே பேர் யாருக்கு கிடைக்குது கிடைக்கல அப்படின்றது ரெண்டாவது விஷயம், அவளுக்கு வேற ஏதோ ஒரு திட்டம் இருக்குது, அதனால தான் அவள் என்ன பண்ணுறான்னா நம்ம கண்டுபிடிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறான், நிச்சயமாக அந்த திட்டம் வந்து ஏற்புடையதாகவே இருக்காது அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. ஸோ யோசிச்சு பார்த்தா முத்து சொல்கிறது தான் சரி அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுது இல்லையா? அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ அதனால நாங்களே இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சோம், நாங்கள் தான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சோம், இவங்க எங்களுக்கு யாருமே எதுவும் ஹெல்ப் பண்ணலை அப்படின்ற மாதிரி ஒரு பேர் எடுக்கணும். ஏன்னா எல்லாரும் இவங்களை முட்டாள் முட்டாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பணத்தை வந்து யாருக்குனாலும் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இவங்க ஒரு முட்டாள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த விஷயத்தில் நாங்கள் முட்டாள் இல்லை அப்படின்றத நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது அவங்களுக்கே விட்டுருவோம். ஏன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் கண்டுபிடிக்க போகிறது நம்ம முத்து மீனா தான் அப்படின்றது நமக்கு ரிசல்ட் நல்லா தெரியும். பட் how அந்த ஒரு கேள்வி மட்டும்தான் அதோட தான் இருக்குது, அதோட நம்ம பயணிப்போம். அப்புறம் கட் பண்ணால் முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் ரோகிணியை பற்றி டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அது போக சில ஃபன்னான விஷயங்கள் அவங்களுக்குள்ள ஜாலியாக பேசிக்கிறாங்க. எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு இப்போ ஆர்டர் கிடச்சிருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. ஸோ எப்படியாவது இந்த ஆர்டரை வச்சு நம்ம அடுத்த லெவலுக்கு போயிடலாம், ஏன்னா இவங்க அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றது தான் இவங்களோட முன்னேற்றமாக இருக்குது. அதை நோக்கி தான் இவங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க, அதை நோக்கி தான் இவங்க பயணமாகிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வழி என்ன, நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி இந்த பிரச்சனைகளை வந்து சமாளிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அதை பற்றின விஷயங்கள் அவங்க பேசி எப்படியாவது நம்ம இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணுங்க, மாமாவுக்காக நம்ம உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இப்போ மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட கேட்குறாரு, ஏன் ரோஹிணி நீ இப்படி பண்ண, நல்லா யோசிச்சு பாரு, நீ நினச்சிருந்தா அவங்களையும் கண்டுபிடிக்க விட்டுருக்கலாம், அவங்க ஒரு பக்கம் தேடலாம், நம்ம ஒரு பக்கம் தேடலாம், ஆனால் எதுக்காக நீ நம்மளே தேடுவோம் அவங்க கண்டுபிடிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்ன அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் கேட்க, ரோஹிணி அதற்கு என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை அவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக பங்கு பிரிக்கிற மாதிரி ஆயிரும், இல்லை அண்ணாமலைகிட்ட கொடுக்குற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால நம்ம அந்த பணத்தை எப்படியாவது கண்டுபிடிச்சி நம்ம அந்த பணத்தை யாருக்கு கொடுக்கணுமோ யார்கிட்ட செட்டில் பண்ணணுமோ நம்ம அவங்கக்கிட்ட பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்கிறாங்க. மனோஜுக்கும் அது நல்ல ஐடியாவப்படுது. ஏன்னா இவங்க கிட்ட பணம் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நேரடியாக போய் அப்பா கிட்ட கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் அப்பா கிட்ட இருந்து நம்ம அந்த பணத்தை வாங்க முடியாது, ஸோ அவர் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருவாரு அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சு இவங்க அடுத்து பிளான் போட்டாங்க. ஸோ அப்படியே கட் பண்ணால் நம்ம வித்யாவை காட்டுறாங்க. வித்யாவோட வண்டி வந்து ஒருத்தர் இடிச்சார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வண்டியை சர்வீஸ் விட்டு ரெடி பண்ணி வித்யா கிட்ட கொடுக்க வர்றாரு. அவங்க அவங்களுக்குள்ள ஒரு காமெடியான ஒரு ரொமான்ஸ் போய்கிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, இந்தாங்க மேடம் வண்டியை சரி பண்ணிட்டேன் மேடம், வண்டியில் எந்த பிரச்சனையும் கிடையாது, அது மட்டும் கிடையாது பெட்ரோல் டேங்கையும் ஃபில் பண்ணிட்டேன், ஸோ எந்த ப்ராப்ளமும் கிடையாது, வேணா நீங்கள் ஒரு தடவை ஓட்டி பாருங்களேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்போ ரோஹிணி இருந்துக்கிட்டு ஐயோ இல்லைங்க இருக்கட்டுங்க பரவாயில்லைங்க நோ ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி சொல்ல ரெண்டு பேரும் புன்னகையிலே பேசிக்கிறாங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு காதல் மலர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போது அவர் சரிங்க மேடம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, எங்க உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வித்யா கேட்குறாங்க. அதற்கு அவர் வந்து முருகன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. முருகன் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, என் பேர் முருகன், ஆனால் எல்லாரும் என்ன முருக்ஸ் முருக்ஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஃபன்னாக பேசிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக போயிடுறாங்க. இவங்களும் கீயை வாங்கிட்டு ஸ்மைல் பண்ணிக்கிட்டே உள்ளே வந்துடுறாங்க.
உள்ளே வந்தபோது ரோகிணி திடீர்னு அவங்க வந்து கையத்தோட இவங்க வந்து டக்குன்னு ஷாக்காக யாரா இது அப்படின்னு சொல்லி பதற, அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணி ஏ என்னாச்சு என்னாச்சு ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ என்னை பார்த்து ஏதோ பேசணும்னு தானே சொன்னேன், ஸோ என்ன பேசணும் என்ன ஏது அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்ககிட்ட அந்த மேட்டர் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. வீட்டில் நடந்துச்சு இல்லையா, இந்த மாதிரி முத்து அவன் கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டேன். நீ செஞ்சதெல்லாம் சரிதான், பட் முத்து ஒரு பக்கம் தேடுறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை, எப்படினாலும் உங்கள் பணம் தானே கிடைக்க போகுது, நீ எதுக்கு வந்து வேணான்னு சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்க, லூசாடி நீ, நான் வந்து அவன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னா அவன் கண்டுபிடிச்சிருவான், இல்லைன்னு சொல்ல, அவனால் தேட முடியும் கண்டுபிடிக்க முடியும் கண்டுபிடிச்சிருவான். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது, நான் தான் கண்டுபிடிச்சு கொடுத்தேன் நான் தான் கண்டுபிடிச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நூறு தடவை சொல்லுவான் எல்லார்கிட்டையும். ஸோ இந்த அசிங்கம் எனக்கு தேவையா, இது வந்து எனக்கு தேவையே கிடையாது, நான் அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இப்படி நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, நீ சொன்னதெல்லாம் சரிதாண்டி, முத்து மீனா நாலு இடத்துக்கு போகிறவங்க வர்றவங்க, ஸோ அவங்க நினச்சாங்க அப்படின்னா அவங்களால ஈஸியாக அவங்கள வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ எங்கேயாவது போகிறாங்க வர்றாங்க அப்படின்னா பார்க்கலாம், பார்த்தா கூட பிடிச்சி என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம். நீ செஞ்சது தப்பு ரோஹிணி அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு இந்த தப்பு இதெல்லாம் நீ பேசாத, இப்போ நீ என் கூட வர முடியுமா வர முடியாதா, நான் எப்படியாவது அவங்கள கண்டுபிடிச்சி அந்த பணத்தை நான் வாங்கணும், அதை வாங்கினா தான் இதுக்கப்புறம் எங்களால் சர்வே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்ல, சரி இப்போ நீ பிளான் தான் என்ன வச்சிருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம வித்யா. பிளான் அப்படின்னு பார்த்தோன்னா என்கிட்ட பெருசாலாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் சிட்டி, சிட்டி நினச்சானா இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க முடியும், அவனும் கிரிமினல் தான் வந்தவனும் கிரிமினல் தான், ஸோ அதனால பெரிய சம்மந்தம் பிரச்சனைலாம் இருக்காது, ஸோ கண்டுபிடிச்சிருவான், அவன்கிட்ட போய் இந்த பொறுப்பை கொடுக்கலாம், அவனை ஃபோன் பண்ணி ஒரு இடத்துக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. அப்போது வித்யா அண்ட் ரோகிணி இவங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ எதுக்கிட்டே முத்து மீனாவை கண்டுபிடிக்க வேணாம் அப்படின்னு சொன்னால் அவங்களும் தேடட்டுமே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ இங்கே பாரு இதுக்கப்புறம் நீ பேசாமல் இரு, இல்லைனா வாயை உடச்சிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சிட்டி வரான். சிட்டி வந்து என்ன மேடம் நல்லா இருக்கீங்களா, ஏன் மீட் பண்ணா கூட நேரில் தான் வருவீங்களா, ஏன்னா ஆஃபீஸில் வந்து பார்க்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்கள் ஆஃபீஸ்க்கு வரதில் எனக்கு பெரிய பிரச்சனை இருக்குது, அது சிக்கல் அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. அதாவது அவனுக்கு ஒரு ஃபேவரான ஒரு விஷயத்த சொல்கிற மாதிரியும் இப்போ ரோகிணிக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸான விஷயத்த அவங்க எடுத்துக்கிற மாதிரியும் அப்படி தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்கள் ஆஃபீஸ்க்கு வர்றது எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, நீ தான் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருப்ப அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க கிட்டத்தட்ட முத்து. ஆனால் அவங்களுக்கு நிரூபிக்க ப்ரூஃப் கிடையாது, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்ல, அதற்கு இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, பார்த்துக்கலாம் மேம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஏன்னா அந்த வீடியோ நான் ரிலீஸ் பண்ணலையே, நான் ஏதோ ஒரு மாநிலத்திலேருந்து நான் ஒருத்தனை வச்சு நான் ஆள் வச்சு தான் நான் ரிலீஸ் பண்ணேன், ஸோ அதனால் அவங்க என்ன தேடினாலும் நான் கிடைக்க போகிறது கிடையாது, நான் மாட்ட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவனும் ரொம்ப கெத்தாக சொல்லிடுறான். சரி ஓகே இது என்னோட பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஏதோ உதவி வேணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டீங்க இல்லையா, ஸோ உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு பெருசாலாம் ஒன்றும் வேணாம், இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு நடந்துச்சு இல்லையா அந்த விஷயத்த சொல்கிறாங்க. கதிர் அப்படின்ற ஒருத்தவன் இந்த மாதிரி வீடு வாங்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் அவங்ககிட்ட போய் பார்த்தோம், அஞ்சு கோடி ரூபா வீடு மூணு கோடி ரூபா அப்படின்னு சொன்னால் முப்பது லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தோம், அவன் எங்களை ஏமாற்றிட்டு போயிட்டான், அவன் யார் என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சிட்டிட்ட நம்ம ரோஹிணி சொல்கிறாங்க. அதற்கு சிட்டி கேட்குறாங்க, எல்லாம் ஓகேங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவனை கண்டுபிடிச்சிடலாம், அவன் திருடன் தான், ஸோ ப்ராப்ளம் இல்லை, ஈஸியாக மாட்டிக்கிடுவான், பட் இதனால எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஸோ உனக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படின்றத நீ கேட்குற, சொல்லு நான் தர்றேன் அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, நான் வழக்கமாக எல்லாத்துட்டையும் ஆறு பர்சன்டேஜ் வாங்குவேன், நீங்கள் என்னோடய ரெகுலர் கஸ்டமர் வேறு, ஸோ உங்களுக்காக உங்ககிட்ட நான் ரெண்டு பர்சன்டேஜ் மட்டும் வாங்குறேன், நீங்கள் என்ன பண்ணுங்கள் ஒரு அறுபதாயிரம் மட்டும் பே பண்ணிடுங்க, அவள் யார் என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிச்சி நான் அவங்க முன்னாடி வந்து நிப்பாட்டுறேன், உங்கள் பணத்தை நான் அவங்ககிட்டேருந்து மீட்டு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான் நம்ம சிட்டி. அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம், அப்பாடா நம்ம பணம் நமக்கு கிடைக்க போகுதா அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக கெத்தாக இருக்கிறாங்க. பட் இது வந்து அவங்களுக்கு நிரந்தரம் கிடையாது, அது வந்து கிடைக்க போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா அவனே பெரிய ப்ராடு, அவனே அவனை வந்து பார்த்தீங்கன்னா எப்படா கேப் கிடைக்கும் ரோகிணியை வந்து கடாவட்டலாம் அப்படின்ற மாதிரி தான் அவன் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கான். ரோகிணி வந்து ஒரு பணம் காய்க்கிற மரம், அவ்வளோ ஈஸியாலாம் வெட்டிடக்கூடாது, அவட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை பிடுங்கணும் அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி பிளான் போட்டான். ஸோ அந்த விஷயமும் நல்லாவே தெரியும் நமக்கு, ஆனால் ரோகிணிக்கு அந்த விஷயம் தெரியாது இல்லையா? ஸோ அதனால இப்போ முப்பது லட்ச ரூபா மேட்ரு கிடச்சிருக்குது அப்படின்னா அந்த பணத்தை இவன் கண்டுபிடிச்சாலுமே எங்கிட்ட வந்து தினேஷ் வர சொல்லிடுவான், டே அவகிட்ட கையில் ஒரு முப்பது லட்ச ரூபா அமௌண்ட் கிடைக்க போகுது, நீ வா லம்பா ஒரு அமௌண்ட் அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி தினேஷையும் வர வச்சிருவான். ஸோ தினேஷும் வந்து எனக்கு பணம் வேணும் இப்போ அப்படின்னு சொல்லி கேட்பான். இந்த பக்கம் சிட்டி வந்து பணத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிட்டு அங்கிட்டு தினேஷை வந்து போட்டும் கொடுத்துருவான். அதாவது நம்ம காட்டியும் கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி தினேஷ்ட வந்து அவகிட்ட ஒரு முப்பது லட்ச ரூபா பணம் இருக்குதுப்பா, வா ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரோகிணியை மிரட்ட போகிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. ரோகிணி தெரியாமல் போய் தெரிஞ்சே போய் அவங்க வந்து சிக்கிக்கிட்டே இருக்காங்க. என்னைக்கா இருந்தாலும் அது சிட்டியால் ஒரு பெரிய பஞ்சாயத்து வரப்போகுது, அவங்க சிக்கி சின்னாபின்னமாக போகிறாங்க, கூடிய சீக்கிரமே அது நடக்க போகுது. இன்றைக்கி எபிசோடில் நடந்த சம்பவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, யார் இந்த உண்மையை கண்டுபிடிக்க போகிறாங்க, யாரை கதிரை பிடிச்சி பணம் வாங்க போகிறாங்க, ஏன்னா இதுதானே இப்போதைக்கு ட்ரெண்டிங் பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது நம்ம முத்து மீனா. ஸோ அவங்க ஃபேமிலியில் இந்த பிரச்சனைக்கு யாரால ஒரு முடிவு கட்டப்படும், யார் இந்த விஷயத்தை செஞ்சு முடிக்க போகிறாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ முத்து தான் இந்த சம்பவத்தை செஞ்சு முடிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியம் உங்களுக்கு நிச்சயமாக கிடையாது. ஸோ இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக இவங்க வந்து தேவையில்லாத பிரச்சனையை இழுத்துட்டு வர போகிறாங்க ரோகிணியும் மனோஜும் சேர்ந்து. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனையை வந்து முடிக்க மாட்டாங்க, அதுக்கு பதில் இன்னொரு பெரிய பிரச்சனையை வளர்த்துட்டு வருவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தாங்க இந்த விஷயத்துலையும் செய்ய போகிறாங்க. ஒரு பிரச்சனையை விட்டுட்டு அதை விட பெரிய பிரச்சனையை ஏதோ கொண்டு வர போகிறாங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது. இதுக்கப்புறமாவது முத்து மீனா திருந்தணும். செருப்பால் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க, எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே பார்த்துக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லி பல முறை சொல்லிட்டாங்க. ஆனால் அப்படி சொல்லியும் நீங்கள் என்னடா சொல்கிறது, நீங்கள் என்ன செருப்பால் அடித்தாலும் வாங்கிக்கிறோம்டா அப்படின்னு சொல்லி முத்து மீனா சூடு சொரணை இல்லாமல் இருக்கிறது பார்க்கவே நமக்கே அவ்வளோ எரிச்சலாக இருக்குது. என்னங்கப்பா உங்கள் வேலை என்ன, நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அந்த விஷயத்தை மட்டும் பார்க்கலாம்ல, அதை விட்டுட்டு எதுக்காக செருப்பால் அடித்தாலும் எத்தனை முறை செருப்பால் அடித்தாலும் மீண்டும் மீண்டும் அவங்க அங்கே போய் நிற்கிறது, நாங்கள் ரோகிணிக்கு உதவி செய்ய போகிறோம், மனோஜுக்கு உதவி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க நிற்கிறது எந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஏற்றுக்கிடவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க செய்கிற எல்லா சேட்டைகளும் அப்படி தான் இருக்குது. நாங்கள் என்ன பண்ணிடுவோம், நாங்கள் வந்து அப்படி தான் இருப்போம், நீங்கள் வேணால் மாறுங்க அப்படின்ற மாதிரி தான் இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குதே தவிர கொஞ்சம் கூட புல்லரிக்காம தாங்க எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மனசாட்சி அப்படின்ற விஷயம் கொஞ்சமாவது இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து திருந்தணும். ஸோ ரைட்டு, இதுக்கப்புறம் அவன் விஷயத்தில் தலையிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நாறு நாராக கிழிக்கிறா, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், ஒதுங்கி போயிருக்கணும். ஸோ அதுதான் இவங்களுக்கு பெஸ்ட்டு. இவங்க எவ்வளோ தூரத்துக்கு ஒதுங்கி போகிறாங்களோ அது இவங்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு நான் வந்து இப்படி பண்ண போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், நான் வந்து என்னென்னமோ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க போய் நிற்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயங்கள். ஸோ அதனால இதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சுக்கிட்டு இவங்க விஷயத்தில் நம்ம தலையிடக்கூடாது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது. இப்போது அடுத்த என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பிரச்சனை ரோஹிணிக்கு பெரிய பிரச்சனை ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. மலேசியாவிலேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க, இந்தியா ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும். அதில் முதல்ல வந்து தமிழ்நாடு, தமிழ்நாடுன்றது எங்கள் நெஞ்சுக்கு வந்து நெருக்கமான ஒரு ஊருப்பா, இங்கே வந்து நாங்கள் நிறையா சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்துவோட காரை புக் பண்ணி தான் நாங்கள் மூணு நாள் இங்கே இருக்க போகிறோம். நாங்கள் இந்த மாதிரி கணவன் மனைவி, எங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் வேறு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது, சிக்குவாரா நம்ம ரோஹிணி? ஏன்னா இவங்க வந்து மலேசியா, மலேசியாவில் அவங்க அப்பா யார் எங்கே அப்படின்னு கேட்டால், அதாவது மலேசியா குறுக்கு சந்து, மலேசியா முட்டுச்சந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்களை வீட்டுக்கு கூட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்னு கேளுங்களேன், பெரிய பஞ்சாயத்து ஆயிரும். அப்போ அவங்க யதார்த்தமாக என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, எங்களுக்குன்னு யாரும் பெருசாலாம் யாரும் கிடையாது, எங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து செய்கிறது கூட ஆள் கிடையாது, நாங்கள் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்ம முத்து ஃபோன் பண்ணி, மீனா நீ எங்கே இருக்க, உடனே நீ கோவிலுக்கு வா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. பிரச்சனையெல்லாம் கிடையாது, ஒரு நல்ல விஷயம் தான், நீ நேராக கோயிலுக்கு வந்துரு, நம்ம அங்கே வச்சு பேசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, சரிங்க நான் கோயிலுக்கு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா என்ன பண்ணுறாங்க, நேராக கோயிலுக்கு வர்றாங்க. கோயிலுக்கு வந்தால் இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்களை பார்த்தோன்னே அவங்களுக்கு சந்தோஷம், யாருங்க இவங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இவங்க வந்து என்னோட வண்டியில் சவாரி வந்தவங்க, இவங்களுக்கு வந்து கல்யாணம் அறுபதாம் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், நம்ம தான் பண்ணி வைக்க போகிறோம். அவங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக யாரும் கிடையாது, அவங்கெல்லாம் ஊரில் இருக்கிறாங்க, இப்போது நம்மளை நம்பி தான் இங்கே வந்திருக்கிறாங்க, நம்ம தான் இவங்களை பார்த்துக்கிடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்போ மீனாவுக்கு தெரிஞ்ச கோயிலுக்கு கூட்டு போய் அங்கே தான் எல்லா விஷயங்களும் பண்ணுறாங்க. மீனாவுக்கும் ரொம்ப சந்தோஷம், வாங்கம்மா நல்லா இருக்கீங்களா, அங்கே ஊரில் எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் தான் இவங்க கிட்ட பேசினாங்க. பேசும்போதே பல விஷயங்கள் அவங்களும் லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் ரெண்டு பேருக்கும். ஏன்னா இப்படி ஒரு உறவுகள் வந்து தமிழ்நாட்டில் கிடைக்குது அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நாங்கள் வந்து மலேசியாவில் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே போயிட்டோமா, எங்களுக்கு இங்கே இருக்கிற பாசம் பூர்வீகம் இதெல்லாம் இருந்தாலும் பட் எங்களால் பெருசாக வர முடியல, எங்களுக்கான நேரம் இப்போ தான் வந்திருக்கு, நாங்கள் அதனால தான் வந்திருக்கோமா அப்படின்ற மாதிரி அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் சொல்ல, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, நாங்கள் இருக்கோம் இனிமேல் உங்களுக்கு, நீங்கள் எங்களுக்காக இங்கே வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து மனிதர்களோட பழகுறது அப்படின்றது ரொம்ப பிடிக்கும், ரோகிணி மாதிரிலாம் கிடையாது. ஸோ எல்லாரோடையும் நல்லா பழகுவாங்க. அதே மாதிரி மலேசியாவில் ஒரு நல்ல குடும்பத்தை பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போது மீனா வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, ஏங்க இங்கே பாருங்க, இவங்களை வந்து நம்ம இப்படியே அனுப்பிட வேணாம், நம்மளை ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டு போய் அவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி மீனா ஒரு ஐடியா கொடுக்க, அப்போ முத்து யோசிக்கிறாரு. என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம யாரையாவது கூட்டு போனோம் அப்படின்னா விஜய் அந்த ஆட்டம் ஆடுவாங்க, இப்போ இவங்க ரெண்டு பேரை கூட்டு போய் இவங்களை ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா மீனா மனசு கஷ்டப்படும் அப்படின்ற மாதிரி அவர் யோசிச்சுட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லைங்க வேணாம் அப்படின்ற மாதிரி மீனாட்ட சொல்றாரு. ஏங்க வேணான்னு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க ரெண்டு பேர்த்த கூட்டு போனோம் அப்படின்னா நிச்சயமா வந்து அம்மா கத்த ஆரம்பிச்சிருவாங்க, எதுக்கு தேவையில்லாத விஷயம், நம்ம தான் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இவங்களும் வந்து அசிங்கப்படணுமா, ஏற்கனவே நம்ம யாரையாவது கூட்டு போனாலே அது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது, ஸோ நம்ம எதுக்கு இவங்களை கூட்டு போயிட்டு அப்படின்ற மாதிரி அவங்க பேச, அப்போ நம்ம மீனா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, எங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அத்தை இவங்களை கூட்டு போனால் சந்தோஷம் தான் படுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் சொல்கிற, எப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம ரோகிணியோட அப்பா எங்கே இருக்காரு? மலேசியாவில் இருக்காரு. இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க? மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க, அத்தை இந்த விஷயத்தில் சந்தோஷப்படுவாங்களா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இப்போ நம்ம ரோகிணி அப்பா பற்றின விஷயங்களும் நமக்கு தெரிய வரும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டதுக்கப்புறம் தான் அவங்க விஷயத்த சொல்கிறாங்க. நீங்கள் வாங்கம்மா எங்கள் வீட்டுக்கு, நீங்கள் விருந்துக்கு வந்து நீங்கள் ஒரு நாள் சாப்பிட்டு தங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, அப்போ ஆரம்பத்தில் வந்து இவங்க மறுக்கிறாங்க, இல்லைப்பா இருக்கட்டும்ப்பா, எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் வந்துட்டோம், இனி ஊருக்கு கிளம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படிலாம் நீங்கள் கிளம்ப முடியாதுமா, நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது எங்களோட ஆசை, நீங்கள் வாங்க, வந்து இங்கே கூட ஒரு நாள், நீங்கள் ஒரு நாள் கூட இருக்க வேணாம், நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போனாலே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா இது அன்பு கட்டளையாக இருக்குது, சரி நம்ம போய் சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இங்கே வீட்டுக்கு வர போகிறாங்க. அப்போ ஒரு பெரிய சம்பவம் காத்திருக்குது நமக்கு. ரோகிணி ஒரு விஷயத்துலேருந்து தப்பிக்க இன்னொரு விஷயம் பண்ணால், இன்னொரு விஷயத்துலேருந்து தப்பிக்க இன்னொரு விஷயம் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ரோகிணி எங்கே சுற்றினாலும் அவங்களுக்கு ஆப்புன்றது மட்டும் கன்ஃபார்மாக இருக்குது. ஸோ தப்பிக்கவே முடியாது. இதுக்கப்புறம் இவங்களுக்கு அடுத்தடுத்து இவங்க என்ன விஷயங்கள் பண்ணாலும் அது பிரச்சனை இதில் தான் போய் முடிய போகுது. ஸோ இது வரைக்கும் அவங்க என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஆனால் சீரியலில் யாருக்கும் தெரியாதையா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே இவங்களுக்கு ஒரு தரமான சம்பவங்கள் இருக்குது, நம்ம எதிர்பார்க்காத ஒரு சூப்பரான சம்பவங்கள்லாம் இருக்குது. இது வரைக்கும் நம்ம இப்படியெல்லாம் இவங்களுக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு, வெக்கப்பட்டு, வேதனைப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு அவங்க எத்தனை பட்டும் திருந்த மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு விஷயம். அவங்க எத்தனை பட்டும் திருந்த போகிறது கிடையாது. ஸோ இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஆப்பு காத்திருக்குது. அந்த ஆப்புலேருந்து அவங்களால தப்பிக்க முடியுமா? இது வரைக்கும் வந்து எல்லா விஷயத்துலையும் அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயமா அவங்களுக்கு எதிராக நடந்தாலும் எப்படியாவது ஒரு விஷயம் பண்ணி அவங்க வந்து ஏதோ விஷயங்கள் பண்ணி சம்திங் எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த முறை தப்பிக்க முடியுமா? கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் இவங்களை பற்றின விஷயங்கள் வந்து வெளியே வந்துடும். இவங்க யார், என்ன, ஏது, எங்கேருந்து வந்திருக்காங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லா விஷயமும் வெளியே தெரிய வந்துடும். ஸோ அதனால இதுக்கப்புறம் இவங்க எந்த ஒரு விஷயம் பண்ணவும் முடியாது. ஏன்னா இருக்கிற பிரச்சனையே சமாளிக்கிறதுக்கு இவங்களுக்கு நேரம் பத்தலை. இதில் புதுசாக ஏதாவது பிரச்சனையை பண்ணி அது வந்து பெரிய பஞ்சாயத்தாகி ஸோ அங்கே வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி ஸோ தேவையில்லாத வேலை. நிச்சயமாக இந்த முறை ரோகிணி மாட்ட தான் போகிறாங்க, அசிங்கப்பட போகிறாங்க, வெக்கப்பட போகிறாங்க, வேதனைப்பட போகிறாங்க, துக்கப்பட போகிறாங்க அப்படின்றதுல நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான்ப்பா. நமக்கு வருத்தம்லாம் கிடையாது, நமக்கு உண்மையிலே ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா இவங்க இப்படி தான் அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கும்போது நமக்கு வந்து சந்தோஷம் தானே.
ஸோ நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் கூடிய சீக்கிரமே நடக்க போது, எல்லாம் ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ரோகிணி மாட்ட போகிறாங்க அப்படின்றது அது வந்து ஒரு யதார்த்தமான உண்மை. ஸோ நான் அவங்க மாட்டணும் அப்படின்றது நம்மளோட நீண்ட கால் நீண்ட நாள் ஆசைன்னு கூட சொல்லலாம். இவங்க எப்படா மாட்டுவாங்க, இவங்க மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஒரு நாள் வந்துருச்சு. இந்த நாளுக்காக தாங்க இவ்வளோ காத்துக்கிட்டு இருந்தோம். இப்படி ஒரு நாள் வராதா, இவங்க வந்து அசிங்கப்படுறது நம்ம பார்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்ததுக்கான ஒரு நல்ல நேரம் வந்திருக்குது. நிச்சயமாக இவங்க இதுக்கப்புறம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு இவங்க பண்ண விஷயங்கள்லாம் இருக்குது, இவங்க பண்ண விஷயங்கள் அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது? ஆனால் நிச்சயமாக இவங்க வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு இத்தனை பட்டும் இவங்க திருந்த மாட்டாங்க. இவங்க திருந்தவே மாட்டாங்க. அதற்காக வருந்தவும் மாட்டாங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கக்கூடாது, நம்ம இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கான விஷயங்களை அவங்க வருந்த கூட மாட்டாங்க. ஸோ இதுதான் அவங்களோட ஒரு குணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, இவங்க ஒரு அசிங்கப்பட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணிக்கு இன்னொரு ஆப்பு வேறு இருக்குதுங்க. அது நம்ம சிட்டி. சிட்டி ஒரு பக்கம் அவன் பிளானை போட்டுட்டான். அவன் தினேஷை வர சொல்லிட்டான். தினேஷ்க்கு ஃபோன் பண்ணி, தினேஷ் நீ எங்கேப்பா இருக்கிற, நீங்கள் வா, உனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, முக்கியமான வேலையா, அப்படி என்ன எனக்கு முக்கியமான வேலை அப்படின்ற மாதிரி அவன் கேட்க, ஆமாம் உனக்கு ஒரு சூப்பரான ஒரு வேலை வந்திருக்குது அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, என்னப்பா சொல்கிற, எனக்கு என்ன சூப்பரான வேலை அப்படின்ற மாதிரி இவன் கேட்க, ஆமாம் நம்ம மறுபடியும் பணம் அடிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு, நம்ம யாருக்கிட்ட பணம் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோமோ அதுக்கான நேரம் நமக்கு இப்போ வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, என்னப்பா சொல்கிற, பணம் அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சா? ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஆமாம் நம்ம ஒரு பெரிய தப்பு பண்ண போகிறோம், மறுபடியும் நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சம்பவம் வாய்ப்பை காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா சொல்கிற, சூப்பரான சம்பவமா, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் நம்ம என்ன விஷயங்கள் இவ்வளோ நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அந்த விஷயங்கள் மறுபடியும் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இவன் சொல்ல, என்னடா சொல்கிற அப்படின்ற மாதிரி அவன் கேட்க, ஆமாம் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் மறுபடியும் நடக்க போகிறது அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். ஓகே இது எப்படி நடக்கும், என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அவன்கிட்ட சொல்லிட்டு, நீ என்ன பண்ணுற, ஒன்றுமே பண்ணாத, நான் சொல்கிற மட்டும் செய் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுறான், நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவன் சொல்ல, அவனும் ரெடி ஆகிட்டான். ஓகே நம்ம இந்த விஷயத்தை பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவனும் ரெடி ஆகிட்டான். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தரமான சம்பவம் பண்ண போகிறாங்க. ரோஹிணி கிட்டேருந்து மீண்டும் பணத்தை அடிக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நிச்சயமாக ரோஹிணி இதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாவது அவங்க மாறினாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது. ஸோ அவங்க மாறலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கேடுகட்ட ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து எல்லா தப்பும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, என்ன தப்பு பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பட் அவங்க மாட்டுவாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோமே தவிர கணுக்கட்டின தூரம் வரைக்கும் அவங்க மாற்ற மாதிரி காட்சிகளே இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.